Marakkavae Ninaikkiraen இது வந்து ஒரு கட்டுரை தொகுப்பு. 2013 ஏப்ரல்லேருந்து ஒரு 30 வாரத்துக்கு வந்து ஒரு தொடராக வந்துட்டு இருந்துச்சு. இதை எழுதுனது யாருன்னா Mari Selvaraj. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டைரக்டராக இருக்கிற Mari Selvaraj வந்து ஆனந்த விகடன் எழுதின தொடர் தான் இது.
இது கிட்டத்தட்ட அவரோட சுயசரிதை மாதிரி தான் இருக்கும். அவரோட ஸ்கூல் லைஃப்பில் நடந்தது, காலேஜ் லைஃப்பில் நடந்தது, அப்புறம் அவர் சென்னை வந்ததுக்கப்புறம் நடந்த விஷயங்கள், அப்புறம் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ராம் அவங்கள்ட்ட ஒர்க் பண்ணிகிட்ருக்கப்ப நடந்த விஷயங்கள், இதையெல்லாம் தான் தொகுத்து ஒரு கட்டுரையை எழுதியிருப்பார். தாமிரபரணியில் கொல்லப்படாதவருங்கிற ஒரு sirukathai தொகுப்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த Marakkavae Ninaikkiraen தொடர், அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து சம்பட்டி ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த விகடனில் மறுபடியும் எழுதிட்டு இருக்காங்க. பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் இந்த மாதிரி திரைப்படங்களை இயக்கியிருக்காங்க. இப்போ பைசன்கிற திரைப்படம் இயக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் Vaazhai அப்படிங்கிற திரைப்படம் வந்து வெளியாக இருக்குது. அவருடைய லைஃப்பில் நடந்த நிறைய விஷயங்களை வந்து இந்த Marakkavae Ninaikkiraenல எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் படிக்கும்போது நம்மளோட சின்ன வயசாக நினைக்கிறப்ப நம்மளாம் ஒரு பர்சன்டேஜை கூட நம்ம இது மாதிரிலாம் இருந்தது இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் சேட்டை பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நிறைய துயரங்கள் நடந்திருக்கும். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை பற்றி எழுதியிருப்பாங்க, அவர் சந்தித்த மனிதர்களை பற்றி. இவ்வளோ அனுபவங்களை வந்து இப்போ வந்து அவருக்கு ஒரு 40 வயசு இருக்கும். அதுக்குள்ளே இவ்வளோ அனுபவங்கள் வந்து அவர் அனுபவிச்சிருக்கிறத வந்து அழகாக அந்த புத்தகத்தில் எழுதியிருப்பார். இதில் உள்ள அந்த 30 கட்டுரைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். கட்டுரையில் வந்து மாரியோட ஒரு சிறந்த பழக்கத்தை பற்றி எழுதியிருப்பார். அது என்னென்னா, மற்றவங்களோட டைரியை வந்து திருட்டுத்தனமாக எடுத்து படிக்கிறது. அவங்க வீட்டில் அவங்க அண்ணன், அவங்க அக்கா எல்லாருமே வந்து டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கும். இது அவங்களுக்கு தெரியாமல் எடுத்து படிக்கிறது வந்து அவருக்கு அவ்வளோ ஒரு அலாதி பிரியம். இப்படி தான் ஒரு நாள் அவங்களோட அண்ணனோட டைரி எடுத்து படிப்பாங்க. அதில் முதல் பக்கத்தில் அவங்க என்ன எழுதியிருப்பாங்கன்னா, நண்பா இதை படிக்காதே, முட்டாளே இதை படிக்காதே அப்படின்னு சொல்லி முன்னாடியே எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் இந்த எடுத்து படிக்கிறத வந்து மாரி தான் படிச்சுட்ருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே, மாரி இதுக்கு மேலே படிக்காத, இதை படிச்சுன்னா உன்னை சாத்தான் பிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதி வச்சுருப்பார் அவங்க அண்ணன். இருந்தாலும் அதே மாரி அவர் இதை எடுத்து படிக்க தான் செஞ்சிட்ருப்பார். அதே மாதிரி மாரியோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்குமே வந்து மார்க் ஈக்குவலாக சேட்டை பண்ணுறவங்க தான். ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, ஒரு +2 படிக்கிற பொண்ணோட ஸ்கூல் பேக்கை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதில் சில புத்தகங்கள்லாம் இருக்கும். அதில் பேர் செல்வலட்சுமி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கும். அப்புறம் ஒரு ஜாமெட்ரி பாக்ஸில் கொஞ்சம் சாக்லேட்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து சாப்பிட்ருவாங்க. அப்புறம் வந்து ஒரு டைரி இருக்கும். அந்த டைரியில் வந்து அந்த பொண்ணோட ஃபோட்டோ, அப்புறம் அவங்க அப்பாவோட ஃபோட்டோ இதெல்லாம் அதில் இருக்கும். அந்த பொண்ணோட ஃபோட்டோ எப்படி இருக்கும்னு அவர் சொல்லுவார் அப்படின்னா, ஸ்னேகாவை விட அந்த ஃபோட்டோ அழகாக, அந்த ஃபோட்டோவில் அந்த பொண்ணு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார்.
அதனால் அந்த ஃபோட்டோவை மட்டும் எடுத்து Mari Selvaraj தனியாக வச்சுப்பார். அந்த டைரியை இப்போ எவ்வளோ ட்ரை பண்ணி பார்ப்பார், படிக்க முடியாது. ஏன்னா அது வந்து இங்கிலீஷில் எழுதியிருக்கும். அவரும் டிக்ஷனரியை வச்சு படித்து பார்ப்பார். அந்த அளவுக்கு அவரால் ஒன்றும் புரிஞ்சிக்க முடியாது. இப்போ மாரியோட ஃப்ரெண்டு பேர் வந்து ஜோன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட கொடுத்து படிக்க சொல்லி நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க என்ன பிளான் பண்ணுவாங்கன்னா, இந்த பேக்கை கொண்டு போய் அந்த ஸ்கூலில் கொண்டு போய் அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்தா நம்மளை ஒரு ஹீரோ மாதிரி நினச்சிப்பாங்க அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு அவர் அந்த பேக்கை எடுத்துகிட்டு அங்கே போவார். ஆனால் அங்கே போனால் தான் ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் நடந்திருக்கும். உள்ளே போகிறப்பே இவங்களை வந்து அவங்க ஹெச்எம் பிடிச்சி வச்சுக்கிட்டு போலீஸ்க்கு சொல்லிடுவாங்க. போலீஸ் வந்து இவங்களை விசாரிப்பாங்க. என்னென்னு பார்த்தா அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்து போயிருந்திருக்கும். அது வந்து அந்த டைரியில் வந்து தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி எழுதின லெட்டராக இருக்கும் அந்த டைரி. அது வந்து இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக போயிடும். எப்படியோ பேசி கெஞ்சி கூத்தாடி வெளில வந்துடுவாங்க. இருந்தாலும் மாரி வந்து அந்த ஃபோட்டோவை வந்து இன்னும் அவங்க ஜோட்டை கொடுத்து தான் வச்சுருப்பாங்க. அது இன்னும் அவங்க அலமாரியிலே இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பகுதியை முடிச்சிருப்பார். அடுத்து அவங்க ஊரில் வந்து ஒரு வாத்தியார் இருப்பார், ஸ்டீஃபன் சொல்லிட்டு. அவர் வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி அங்கங்கே தெரிஞ்சிட்ருப்பார். டெய்லி அவங்க ஒய்ஃபுக்கிட்ட வந்து ஒரு 10 ரூபா வாங்கிட்டு போய் பறவைகளுக்கு வந்து தீனியெல்லாம் வாங்கிட்டு கொண்டு போய் தாமிரபரணி பக்கத்தில் ஒரு காடு மாதிரி ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல போட்டு பறவைகளோட கொஞ்சம் பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். பறவைகளும் அவர் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். சில புறாவெல்லாம் வந்து அவர் மடியிலே வந்து முட்டை போடுற மாதிரியெல்லாம் அதில் எழுதியிருப்பார். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மாரி அவங்க கேங்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு டைம் இவ்வளோ பறவைகள் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தீனி வாங்கிட்டு அதே இடத்துக்கு அவர் வரத்துக்கு முன்னாடியே போயிட்டு நிறைய கூண்டுகள்லாம் வச்சு அந்த பறவைகள்லாம் பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, கொண்டு போய் காட்டில் கொண்டு போய் நல்லா உரித்து சமைச்சு சாப்பிட்ருவாங்க. அடுத்த நாள் இவர் வந்து பார்ப்பார். அவர் வந்து பார்க்குறப்ப வந்து ஒரு பறவையும் வராதா, அதனால் அவர் வந்து ரொம்ப மனமுருகி அவர் வந்து இறந்துருவார் அந்த அதே இடத்துலையே. மக்கள்லாம் தேடி போனதுக்கப்புறம் தான் தெரியும் அவர் அந்த இடத்துல இறந்து கிடக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இது அப்புறமா மாரி நினச்சி பார்ப்பார், இது மாதிரி நம்ம பறவைகள்லாம் கொன்னதுனால தான் இவர் வருத்தப்பட்டு இறந்து போயிட்டாரோ அப்படின்னு நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி இந்த பகுதி இருக்கும். Mari Selvaraj ஸ்கூல் படித்ததெல்லாம் வந்து ஒரு பாய்ஸஸ் ஸ்கூலில். வெறும் பசங்க முகத்தையே பார்த்துட்டு இருக்கிறது வந்து எவ்வளோ கொடுமையாக இருக்குங்கிறத வந்து இந்த பகுதியில் எழுதியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட் என்னென்னா, அந்த காலையில் வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடுவாங்க. அந்த பாட்டு முடிகிறதுக்குள்ளே இவங்க என்ன பண்ணுவாங்க, கிளாஸுக்கு ஓடி போயிட்டு அங்கே எல்லாம் ப்ரேயர் ஹாலில் இருப்பாங்க. அதுக்குள்ளே இவங்க கிளாஸ்க்குள்ளே ஓடி போயிட்டு அவங்களோட டிஃபன் பாக்ஸில் உள்ள சாப்பாடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வச்சுருவாங்க. மொத்தமாக சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மற்றதை வந்து அவங்க மதியானம் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுட்டு போயிடுவாங்க. இப்படியே ரொம்ப நாள் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு நாள் வந்து இந்த விஷயம் வந்து அவங்களுடைய ஆசிரியர்கள்லாம் தெரிஞ்சு போகுது. எப்படின்னு தெரிஞ்சு போகுதுன்னா, சந்தன மாரியப்பன் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து சொல்லிடுவான். சொன்னோடனே அவங்கள 4 பேரையும் பிடிச்சிருவாங்க. அவங்க கேங் 4 பேரையும் பிடிச்சிருவாங்க. நல்லா போட்டு சாத்தி எடுத்துருவாங்க. இவங்க 4 பேருக்குள்ளே அந்த முட்டி போட்டு உட்கார்றப்ப என்ன பேசிப்பாங்கன்னா, எவன்டா அவன் சாப்பாட்டை போய் எடுத்து சாப்பிட்டது, அவன் டிஃபன் பாக்ஸை திறந்தாலே அவ்வளோ கப்படிக்கும், அதை போய் எவன்டா எடுத்து சாப்பிட்டதுன்னு 4 பேரும் பேசிப்பாங்க. 4 பேருமே எடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ தான் இவன் டவுட் வந்துடுவான், எவன்டா அவன் நம்மளை இப்படி தப்பான ஒரு இதுக்காக மாற்றி விட்டுட்டானே, இது ரொம்ப நம்ம அசிங்கமாக போயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தமாகவே இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் அவங்க அவரோட சந்தன மாரியப்பனோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டில் வந்து அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பமாக இருக்கும். 2 மாடு மட்டும் வச்சுருப்பாங்க அவங்க. இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, போயிட்டு அந்த மாட்டை தெரியாமல் அவுத்து விட்ருவானுங்க. அந்த மாடு எங்கேயாவது போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கோவத்தை அப்படியே காமிக்கிறாங்களாம். அது மாதிரி பண்ணிட்டு வந்துடுவாங்க. வந்துட்டு அப்புறமா வரப்போ தான் வந்து எய்த்தாப்பில் சாமி கண்ணுன்னு ஒருத்தன் வருவான். அவனை பார்த்து பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ சாமி கண்ணு சொல்லுவான், என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் வந்து அவனோட சாப்பாட்டை கொண்டு போய் கொட்டிட்டேன், அவன் வந்து நீங்கள் சாப்பிட்டதா போயிட்டு தெரியாமல் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா நீ போய் கொட்டின அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. அதுக்கு வந்து அவனோட சாப்பாடெலாம் வந்து அவ்வளோ துர்நாற்றம் வீசுகிற மாதிரி இருக்கும், நல்ல சாப்பாடே அவன் சாப்பிட மாட்டான், அதனால் என் சாப்பாட்டை பகிர்ந்துக்கலான்னு பார்ப்பேன், இருந்தாலும் அவன் வந்து கேட்க மாட்டான், அதனால் அவன் சாப்பாட்டை கொட்டியாவது என்னோடய சாப்பாட்டை அவன் பகிர்ந்துப்பான் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கொட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கண்ணு சொல்லிட்டு போவான். இது வந்து மாரி இவங்க வந்து ஒரு செருப்பால் அடித்த மாதிரி ஆகிடும். இவன் வந்து அவனோட கேரக்டரை நினச்சி அவன் ரொம்ப நெகிழ்ந்து போகிற மாதிரி இந்த பகுதியை முடிச்சிருப்பார். மாரியோட அக்கா வந்து ஒரு பூனையை வளர்ப்பாங்க. அந்த பூனைக்கு பேர் என்னென்னா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ரொம்ப செல்லமாக வளர்ப்பாங்க. அவங்க வந்து அந்த ஜபம் பண்ணுறப்ப அந்த பூனை எப்பொழுதுமே அவங்க கூட இருக்கும். எல்லா நேரத்துலையும் அந்த பூனை கூட இருக்க மாதிரி ரொம்ப பாசமாக வளர்த்துட்ருப்பாங்க. ஒரு நாள் அவங்க வந்து வெளியில் போகிறப்ப என்ன ஆகும்னா, அந்த பூனை எங்கே இருக்குன்னே தெரியாமல் காணாம போய்டும். என்ன ஆகிருக்கும் அப்படின்னா, அவங்க அப்பா வந்து நெல்லை வைப்பாங்க. நெல்லை வைக்கிறப்ப அந்த தெரியாமல் அந்த பூனை வந்து அந்த நெல்லில் விழுந்திருக்கும். அது தெரியாமல் அவங்க வந்து மேலே மறுபடியும் நெல்லை போட்டு வச்சுருந்துருப்பாங்க. அந்த பூனை அப்படியே அதிலேயே இறந்து போயிருந்துருக்கும். அது வந்து கொட்டுறப்ப தான் தெரியும் அது இறந்து போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து அவங்க அக்கா வரத்துக்குள்ளே அந்த பூனையை கொண்டு போய் அடக்கம் பண்ணிவிட்டு, இதை அவங்களுக்கு தெரியாமல் பார்த்தேங்க, தெரிஞ்சால் அவங்க ரொம்ப வருத்தப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தில் எல்லோரும் முடிவு பண்ணி கடைசி வரைக்கும் அவள்கிட்ட சொல்லாமலே வச்சுருந்துருப்பாங்க. அவங்க அக்காவும் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஜெபம் பண்ணுறப்பையும் ராஜி திரும்ப வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பைபிளெல்லாம் எழுதி வச்சுருக்க மாதிரியெல்லாம் இந்த பகுதியை அவர் எழுதியிருப்பார். மாரி +2 எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. மாரிக்கு மட்டும் இல்லை, அவங்க ஊரில் உள்ள எல்லாருக்குமே தெரியும் அவர் பாஸ் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க ஃப்ரெண்டு, அவங்க கேங் எல்லோரும் சேர்ந்து என்ன முடிவு பண்ணுறாங்க, எப்படி நம்ம ஃபெயில் ஆகிடுவோம், இது ரொம்ப அவமானமாக போய்டும், அதெல்லாம் என்ன பண்ணலாம், ஆளுக்கு கொஞ்சம் காசு எடுத்துங்க, நம்ம இங்கேருந்து எங்கேயாவது வெளியில் போயிடலாம், திருப்பூருக்கோ சென்னை சரவணா ஸ்டோருக்கோ எங்கேயாவது போயிட்டு நம்ம அவங்க வேலை பார்க்குறதுக்காக அங்கே போயிடலாம். ஊர் மக்கள்லாம் என்ன நினச்சிப்பாங்க, இவங்க அவமானம் தாங்காமல் வந்து ரோசத்தோட வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு நினச்சி நம்மளை ரொம்ப திட்டமாட்டாங்க அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் போகிறப்ப ரிசல்ட்டை பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மத்தியான நேரத்தில் அந்த ஒரு வண்டியில் கொண்டாந்து பேப்பர் கட்டை போடுவாங்க. அந்த பேப்பரில் தான் எடுத்து ரிசல்ட் பார்ப்பாங்க. மாறி கூட இருந்த 3 பேரோட நம்பருமே அந்த பேப்பரில் இருக்காது. அவங்க ஃபெயிலாக இருந்திருப்பாங்க. அவங்க மாரி கேங்கில் அவங்க ஃப்ரெண்டோட நம்பர் செக் பண்ணி பார்ப்பாங்க. அவங்க வேறு ஸ்கூலாக இருப்பாங்க. அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க, அவங்க நம்பர் வந்திருக்காது. நல்லா பார்ப்பாங்க, அந்த ஸ்கூலில் உள்ள யாரோட நம்பருமே அதில் வந்திருக்காது. உடனே அவனுக்கு டவுட் ஆகிடும். ஸ்கூலுக்கே ஃபோன் பண்ணி கேட்டு பார்ப்பாங்க. ஸ்கூலில் ஒரு வாத்தியார் என்ன சொல்லுவார்னா, இன்றைக்கி வராது தம்பி, நாளைக்கு பேப்பரை பாரு, நாளைக்கு ஃப்ளாஷ் நியூஸ்லேயே வரும், ஏன்னா மொத்த ஸ்கூலுமே ஃபெயில் ஆனால் நாளைக்கு தான் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டுவார். இந்த மாதிரி உன் நம்பர் சொல்கிறா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. மாரி உஷார் என்ன பண்ணுவார், ஒரு நம்பர் கூட்டி அது அவனுக்கு மொதல் ஆள் நம்பரை சொல்லுவாங்க. அவன் பார்த்துட்டா இந்த நம்பர் வந்திருக்குடா, அவன் பாஸ்பிள் இருக்குது, இந்த நம்பரோடு சேர்ந்து இன்னும் வரிசையாக 4-5 நம்பர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவானுங்க. அப்போ தான் மாரிக்கு வந்து தெம்பு வரும், ஆஹா நம்ம பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு ரொம்ப கொண்டாடுறதுக்காக வெடி கிடியெல்லாம் வாங்கிட்டு எங்கள் ஸ்கூலுக்கு முன்னாடி போயிட்டு அப்படியெல்லாம் கொண்டாடுவாங்க. ஏன்னா அவங்க ஸ்கூலில் எல்லாருமே சொல்லி வச்சுருந்துருப்பாங்க, நீ எப்படியும் தேற மாட்ட, இவனை வந்து எக்ஸாம் எழுத விடாமலே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் முடிவு பண்ணியிருந்திருப்பாங்க. அவர் எவ்வளோ மார்க் எடுத்துருப்போம்னா 605 எடுத்திருப்பார். அதுக்கு இவ்வளோ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்துகிட்டு இருப்பாங்க. வெடியெல்லாம் நல்லா போட்டு வெடிச்சிட்ருப்பாங்க. அப்போ தான் ஒரு ஆட்டோ, 2 ஆட்டோ வரும். அதில் ஸ்கூலில் உள்ள வாத்தியார்லாம் கிளம்பி போயிட்டுருப்பாங்க. என்னென்னு விசாரித்து பார்த்தா அவங்க கிளாஸில் படிக்கிற ஒரு பையன் வந்து 999 மார்க் எடுத்துட்டான், 1000க்கு ஒரு மார்க் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை முயற்சி பண்ணியிருப்பான். அப்போ தான் எல்லோரும் மாறி அப்படியே அவன் ஃப்ரெண்ட்ஸு திரும்பி பார்ப்பானுங்க, 999 மார்க் எடுத்தவனே தற்கொலை பண்ணிக்கிட்டானே, நீ எல்லாம் என்ன ஆகணும், போய் ட்ரெயின் முன்னாடி போய் விழ வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கலாய்க்கிற மாதிரி இந்த பகுதியை பண்ணியிருப்பாருங்க. அப்புறம் ஒரு நாள் ஸ்கூல் ஆண்டு விழா நடந்துகிட்ருக்கும். அதில் வந்து இவர் வந்து லாரன்ஸ் கெட்டப்பில் வந்து கிடைக்கல பாட்டுன்னு நினைக்கிறேன், அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு வந்திருப்பார். அதுக்கு அடுத்த பாட்டு பார்த்தீங்கன்னா நீலாம்பரி மின்சார கண்ணா பாட்டுக்கு ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடிட்டுருப்பாள். அவள் வந்து ரம்யா கிருஷ்ணனோட ரொம்ப நளினமாக ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடிட்டுருப்பாள். விசில் சத்தம்னா நல்லா பறந்துகிட்டு இருக்கும். அந்த பாட்டில் வந்து ரஜினியோட போர்ஷன் வரப்போ வந்து எல்லாருமே ரஜினியை வர சொல்லுங்கள், ரஜினியை வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பசங்கள்லாம் கத்த ஆரம்பிச்சிருவானுங்க. அப்போ வந்து எல்லோரும் மாரியும் உசுப்பேத்தி விட்ருவாங்க. இப்போ வந்து மாரிக்கு வந்து படையப்பாவாக மேடை ஏற வேண்டிய கட்டாயமாயிடும். அவரும் சட்டை பட்டன்லாம் கழட்டி விட்டுட்டு ரஜினி மாதிரி ஆக்ஷன் பண்ணிவிட்டு மேடையில் இருப்பார். உடனே சவுண்டு ரொம்ப பலமாயிடும். அந்த பாட்டு முடிவில் வந்து ரம்யாகிருஷ்ணன் வந்து ரஜினியை கிஸ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும். அப்போ எல்லாருமே அந்த எல்லாம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. முத்தம் கொடு முத்தம் கொடுன்னு சொல்லிட்டு எல்லோரும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. Mari Selvaraj யோசிக்காமல் என்ன பண்ணுவார், டப்புன்னு அந்த பொண்ணை கன்னத்தில் வந்து முத்தம் கொடுத்துருவாரு. அந்த பொண்ணும் வைக்கப்பட்டு ஓடி போயிடுற மாதிரி இருக்கும். அப்புறம் இறுதியில் வந்து பரிசு அளிப்பு அப்போ வந்து மாரி செல்வராஜுக்கும் ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து நீலாம்பரியாவே நல்லா சிறப்பாக நடனமாடிய கார்த்திக்கு வந்து பரிசு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்போ தான் வந்து மாரிக்கு தெரியும், அந்த ரம்யாகிருஷ்ணன் கெட்டப்பில் ஆடினது வந்து ஒரு பொண்ணு இல்லை, ஒரு பையன்தான், அவனுக்கு தான் நம்ம போய் கிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெக்கி என்ன பண்ணிவிடுவார், அந்த ப்ரைஸை வாங்கிட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி ஓடிடுவார். பின்னாடியே கார்த்தி சைக்கிளில் வந்து மாரியை பார்த்து பேசுகிற மாதிரி ரெண்டு பேரும் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. அவங்க வீட்டுக்கெலாம் போய் சந்திப்பாங்க. இதில் கார்த்தி கேரக்டர் எப்படின்னா, அவங்க வந்து ஒரு பெண் தன்மை கொண்ட கேரக்டராக மாறிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அவங்க வீட்டில் யாரும் இல்லாதப்ப அவங்க தங்கச்சியோட ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறது, போட்டு வச்சுக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கார்த்தி வந்து மாற ஆரம்பிப்பாங்க. இது மாரி செல்வராஜுக்கும் தெரியும். அப்போ வந்து ரெண்டு பேரும் நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து மாரி அவர் தவிர்க்க பார்ப்பார். ஆனால் அந்த பொண்ணு அவங்க வந்து அந்த பொண்ணு மாதிரி எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு கட்டத்தில் என்ன ஆகிடும் அப்படின்னா, அவங்க வீட்லேயும் தெரிய வந்தோடனே இந்த கார்த்தி வந்து ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நாள் மாரி செல்வராஜா அவங்க கார்த்தி என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லாக பொண்ணு கெட்டப்பில் வந்து பார்க்க வந்திருப்பாங்க. மாரிக்கு ரொம்ப கோவமாயிடும். என்ன நீ இப்படி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாரியும் திட்டுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து என்ன வீட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள்லாம் திருவிழா கிளம்பி போகிறோம், நான் வரப்போ வந்து நீ வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என் கையில் 1000 ரூபா காசு கொடுத்துட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் எங்கேயாவது வேறு ஊருக்கு போக போகிறேன், என்னை வந்து ட்ரெயின் ஏற்றி விடு அப்படின்னு சொல்லி மாறிட்டு சொல்கிற மாதிரி இருக்கும். மாரியும் போய் ட்ரெயின் ஏற்றிட்டு வர மாதிரி இருக்கும். அப்புறமா கொஞ்ச நாள் கழித்து இவங்க மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போய் பார்க்க போவாங்க, ரொம்ப வருஷம் கழித்து. அப்போ வந்து அவங்க வீட்டில் வந்து கார்த்தியோட ஃபோட்டோவை போட்டு மாலை போட்டிருக்கும். அப்போ தான் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாரிக்கு தெரிய வரும். அவங்க அப்பா அம்மாட்ட விசாரிக்கிறப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, கார்த்தி இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. மாரி கோவமா என்ன சொல்லுவார், கார்த்தி இறந்துட்டாங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரியும், கார்த்திகா தான் இப்போ இறந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு பகுதியில் வந்து அவங்க ஊரில் உள்ள மூக்கையா தாத்தா அப்படிங்கிறவங்கள பற்றி எழுதியிருப்பாங்க. அவர் யாருன்னா ரொம்ப டேஞ்சரஸான ஆள். அவர் என்ன பண்ணுவார்னா, ரொம்ப வயசானவங்களாக உள்ளவங்கள வந்து கொல்றதுக்காக அவரை தான் கூப்பிட்டு போவாங்க. அவர் என்ன பண்ணுவார், அவர் பாலில் கொஞ்சம் நெல் கலந்து ரொம்ப வயசாக இழுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்குலாம் கொடுத்து அவங்க கொல்றதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அவங்க ஊரில். அவரை எல்லோரும் டாக்டர்னு தான் கூப்பிடுவாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 17 பேர் இது மாதிரி அவர் பண்ணிருப்பார். அதை வந்து மாரியோட பேசிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு பகுதி இருக்கும். இந்த கேரக்டரை தான் வந்து பரியேறும் பெருமாளில் காமிச்சிருப்பாங்க வில்லன் கேரக்டராக. மாரிக்கு வந்து ஸ்கூலில் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து லவ் லெட்டர் எழுதி கொடுக்குறது வந்து ஒரு சேவையாகவே பண்ணிகிட்டு இருப்பார். அந்த கவிதைகள்லாம் அந்த நீங்கள் புத்தகத்தில் படிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கவிதைகள்லாம். வழக்கம் போல் ஒரு நாள் வந்து அவங்க கேங் மாட்டிப்பாங்க அவங்க ஸ்கூலில். யார் எழுதி கொடுத்தது அப்படின்னு சொல்லி போர்டில் ஒவ்வொருத்தனையாக கூப்பிட்டு எழுத சொல்லி எந்த கையெழுத்தோட ஒத்து போகுதோ அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறது, இப்படியா ஒரு ஒரு இந்த ஒரு அத்தியாயம் போயிட்டுருக்கும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். பள்ளி வாழ்க்கை முடிந்து அடுத்தது கல்லூரி வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கும். சட்டக்கல்லூரியில் மாதிரி படிச்சிட்ருப்பார். ஸ்கூலில் படிக்கிற மாதிரியே காலேஜ்லேயும் நிறைய சேட்டைகள் பண்ணி மாட்டிக்கிறது. அப்புறம் அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு சொல்லிவிடுவாங்க. நான் நிறைய டைம் இது மாதிரி நடக்கும். அப்போ வந்து மாரிக்கு வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்டு போகிறத விட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறதுன்ட்டு யோசித்து பசங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்போ அவங்க ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணுவாங்க. இவர் வந்து நல்ல அவங்க அப்பா கெட்டப் போடுவார், நிறைய பேருக்கு இவர் தான் போட்டிருக்காரு, இவரை அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை சொல்லுவாங்க. இவரும் அவர்கிட்ட பேசி அவரை அழைச்சிட்டு போயிட்டு ஸ்கூலில் இவங்க அப்பான்னு கொண்டு போய் நிப்பாட்டி அவரும் எஸ்கேப் ஆகி வந்துடுவார். அவங்க கண்டித்து விட்டுருவாங்க. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்கும். அப்பயுமே வந்து அவரையே மறுபடியும் ரெடி பண்ணி கூப்பிட்டு அழைச்சிட்டு போகலான்னு சொல்லி பார்ப்பாங்க. அவரை கண்டுபிடிக்க முடியாது. அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் வேறு வழியே இல்லாமல் தன்னோட அப்பாவை தான் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அப்பாவை வந்து இப்போ அந்த அப்பாவை கெட்டப் போட்டாங்கல்ல, அதே கெட்டப்பை தன் அப்பாவுக்கு போட்டு அழைச்சிட்டு போகிற மாதிரி ஒரு பகுதி இருக்கும். அப்புறமா அவங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க அப்பாவுக்கு தெரியும், இது மாதிரி வேறு யாரையோ இதுக்கு முன்னாடியே கூப்பிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குற மாதிரி இருக்கும். அவங்கள அங்கே போய் பார்க்க போகிறப்ப அந்த அப்பா கிட்ட போட்டவரை வந்து நிறையா குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி அவர் வந்து ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்துருப்பார். இதுக்கப்புறம் தான் வந்து Mari Selvaraj வந்து குடிக்கிறதை விட்டுட்டதாக சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு பகுதி இருக்கும். காலேஜெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சென்னை வருவார் Mari Selvaraj. சென்னையில் வந்து அவரோட முதல் பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 சின்ன பசங்களுக்கு அடியாளாக இருக்கிறது தான். வில்லிவாக்கத்தில் ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருக்கும் பிரச்சனை ஆகி ஒய்ஃப் எங்கேயோ போயிடுவாங்க. அந்த பசங்களை வந்து அவங்க அப்பா வளர்த்துட்டு இருப்பார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பசங்களை வெளில விட்டால் அவங்க அம்மா வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சு வளர்த்துக்கிட்டு இருப்பார். இவங்களை பார்த்துக்கிறதுக்காக Mari Selvaraj வந்து வேலைக்கு சேர்த்துருப்பாங்க. அவர் ஃப்ரெண்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இவர் தெரியாதனமாக அங்கே போயிட்டு மாட்டிப்பார். காலைல ஏஞ்சி பார்க்குறப்ப பார்த்தா அவங்க 3 பேரையும் உள்ளார வச்சு பூட்டிட்டு ஒரு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பார். அப்போ தான் மாரி செல்வராஜுக்கு தெரியும், தம்ம 2 பேரையும் உள்ளார வச்சு தான் பூட்டிட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பசங்களோட பேசிக்கிட்டு இருக்க மாதிரியெல்லாம் சில பகுதிகள் இருக்கும், அது நல்லாயிருக்கும்.
அதில் இன்ட்ரெஸ்டிங்காக என்ன இருக்கும்னா, இது எத்தனை நாள் அது மாதிரி உங்களை ரெண்டு பேரும் பூட்டி வச்சுட்டு போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்பார். எங்கள் அப்பா திருப்பதியில் மொட்டை போட்டதுலேருந்து இது மாதிரி பூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். உடனே மாரி சொல்லுவார், ஏ அவனுக்கு குடிமை போடுற அளவுக்கு அவ்வளோ முடி வந்துட்டு இன்னமும் அவங்கள பூட்டி வச்சு போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி இருக்கும். அங்கேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகும்னு சொல்லிட்டு நான் பீச்சுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். அந்த பசங்களும் எனக்கு எதாவது வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பகுதியை முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் Mari Selvaraj டேரக்டர் ஆனதுக்கப்புறம் அவங்க அப்பா அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசுகிற மாதிரியெல்லாம் இந்த பகுதியில் வந்திருக்கும். அவங்களும் அந்த பசங்களை விசாரிக்கிற மாதிரி, அவங்கள ஸ்கூல் சேர்த்துட்டிங்களான்னு விசாரிக்கிற மாதிரியெல்லாம் அதில் எழுதியிருப்பாங்க. மாரி செல்வராஜுக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸு. அதில் வந்து அவங்க ரயில் சிநேகிதி ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க பேர் வந்து மணிமேகலை. வெள்ளரிக்காய் விற்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க கூட நல்லா பழகிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் என்ன ஆகும், அந்த மணிமேகலையோட அப்பா வந்து இறந்து போயிருப்பாங்க. அப்போ வந்து அவங்க வாடகை வீட்டில் இருந்ததுனால வந்து அவங்க பாடி இங்கே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஓனர் என்ன பண்ணிவிடுவாங்க, அவங்கள ஹாஸ்பிட்டலில் பாடி அனுப்பிச்சி விட்ருவாங்க. இந்த பொண்ணு தனியாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறதுனே தெரியாமல் மாரியோட உதவி கேட்பாங்க. மாரி அப்போ வந்து வேலையை முடிச்சுட்டு போயிட்டு அவங்கள ஹெல்ப் பண்ணலான்னு போகிறப்ப அவங்கள ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அந்த இடுகாட்டில் போயிட்டு புதைக்கிற அளவு கூட அவங்களுக்கு யாரும் சப்போர்ட் இல்லாமல் இருந்திருக்கும். இவரும் போய் ட்ரை பண்ணி பார்த்து கூப்பிட்டு பார்ப்பாரு. அவர் வந்து வேறு யாரும் இல்லை, நான் மட்டும் தனியாக வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு அந்த இடுகாட்டில் உள்ளவங்க, நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், நான் குழி தோண்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாரி போய் ஹெல்ப் பண்ணி அந்த அவங்க அப்பாவை வந்து அடக்கம் பண்ணுற மாதிரி ஒரு வருத்தமான ஒரு இது இருக்கும். இதில் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து கொடுத்த அந்த உடல் வந்து அவங்க அப்பாவோட உடலாக இருக்காது, வேறு ஒருத்தவங்களோட உடலை தான் கொடுத்து வந்திருப்பாங்க. இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த பகுதியை படிக்கும்போது. அப்புறம் அவங்க சட்டக்கல்லூரியில் இன்னொரு ஃப்ரெண்டு பேர் வந்து பூங்குழலி. அவங்க வந்து அவங்களுடைய அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்து Mari Selvaraj அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்ருப்பாங்க. இந்த பகுதியை நீங்கள் எங்கே பார்த்துருக்கலாம் அப்படின்னா, பரியேறும் பெருமாள் படத்தில் இது வந்து ஒரு காட்சியாக வச்சுருப்பாங்க. இவங்க போகிறப்ப வந்து அவங்க அப்பா அவங்கள கூட்டி ஒரு ரூமில் பூட்டி மிரட்டுற மாதிரியெல்லாம் ஒரு காட்சிகள் இருந்திருக்கும். அது உண்மையிலேயே இது நடந்த விஷயத்தை தான் ஒரு படமாக எடுத்து வந்திருப்பாங்க. சொல்கிறது வந்து சென்னையில் நிறைய இடத்துல வேலை பார்த்துருக்காங்க. சரவணா ஸ்டோரில் வேலை பார்த்துருக்காங்க, ஒரு பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்துருக்காங்க. அப்போ அந்த பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறப்ப வந்து திருநெல்வேலி சார்ந்த ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க நிறையா. அதை பற்றியும் ஒரு பகுதியில் குறிப்பிடுவார். அவர் தான் வந்து எல்லா டைரக்டரோட நம்பர்ஸ்லாம் கொடுத்து ட்ரை பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்கரேஜ் பண்ணுற மாதிரி அந்த ஒரு நபர் ஒரு இருப்பார். கடைசியில் அந்த நபர் வந்து ஒரு பீச்சில் பலூன் விற்கிற மாதிரி இதை முடிச்சிருப்பாங்க. அவரையும் போய் ஒரு பார்க்குற மாதிரி இருந்திருக்கும். திருநெல்வேலி பக்கத்தில் குலசேகரப்பட்டினம்ன்ட்டு ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊரோட சிறப்பு என்னென்னா, புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சாமி வேஷம் போட்டு தன்னோட வேண்டுதல்லாம் நிறைவேற்றிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க அம்மா வந்து அவங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கும் வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி இருந்திருப்பாங்க. அதுக்காக மாரிக்கு வந்து குரங்கு வேஷம் போட்டு யாசகம் வாங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆகா, குரங்கு வேஷம் போட்டால் எல்லாம் கேலி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாரி என்ன பிளான் பண்ணி, என் கனவுல வந்து ஒருத்தர் வந்து புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னு சும்மா போய் சொல்லி அவர் வந்து அந்த குரங்கு வேஷத்தை வந்து தப்பிச்சு கிருஷ்ணர் வேஷமாக மாற்றிடுவார். கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு ஒவ்வொரு வீட்டுக்காக போகிறது, அவங்க வீட்டில் உள்ள அவங்க கொடுக்குறதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது, அமௌண்ட்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது. கூட அவங்க அண்ணனும் வருவாங்க, அவங்க அண்ணன்ட்டையும் அமௌண்ட்டையும் கொடுத்து வைக்கிறது. ரெண்டு பேரும் தான் பிளான் பண்ணி அமௌண்ட்டை சுட்டுறலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த திருவிழா நாளும் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அது எப்படி முடிக்கணும் அப்படின்னா, அந்த சாமி வந்து ஆடணும். ஆடினதுக்கப்புறம் தான் அந்த நேர்த்திக்கடன் வந்து முடிப்பாங்க. இவருக்கு வந்து எப்படி ஆடுறதுன்னு தெரியாது. சம்பட்டி ஆட்டம் அந்த மாதிரி நிறையா ஆட்டம் ஆடினாலும் சாமி ஆடுறதுங்கிறத அவர் வந்து இது வரைக்கும் இது பண்ணதில்லை. அதனால் அவர் யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருப்பார் மாதிரி. அப்புறம் வந்து எல்லோரும் சந்தேகப்பட்டுருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்தில் ஆடுறவங்கள எப்படி ஆடுறவங்களோ அதெல்லாம் பார்த்துட்டு இவரும் ஆடி அதுலேருந்து எஸ்கேப் ஆகிடுவார். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவங்க அண்ணன்ட்ட வந்து எங்கடா அமௌண்ட்டை கொடு அப்படின்னு சொல்லி கேட்பார். அவங்க அண்ணன் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் கொண்டு போய் நான் உண்டியலில் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் எஸ்கேப் ஆகிடுவார். ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி இந்த பகுதி இருக்கும். இதில் வந்து நிறைய பகுதிகளில் வந்து ரொம்ப கஷ்டமான சில நிகழ்வுகளும் இருக்கும். அந்த தாமிரபரணி ஆற்றுல வந்து அந்த குமார்னு ஒருத்தவங்க இறந்து போயிருப்பாங்க. அந்த மாஞ்சோலை இன்சிடெண்ட்டு, அந்த இன்சிடெண்ட்டில் அவங்க இறந்து போயிருப்பாங்க. இதை பற்றி ஒரு முழுசாகவே வந்து தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து எழுதியிருப்பார். அந்த மாஞ்சோலை பிரச்சனை, அந்த போராட்டம் நடந்தது, அந்த போலீஸ் சுட்டது, இது எல்லாமே வந்து அந்த இதில் ஃபுல்லாகவே இருக்கும். அப்புறம் வந்து மஞ்சனாத்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு அமானுஷ்யமான ஒரு பொண்ணை பற்றி எழுதியிருப்பாங்க. அப்புறம் ஒரு இறந்து போனவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். வாழை மரத்தை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி, அதையும் இந்த இதில் ஒரு பகுதியில் இருக்கும். ஆனந்த விகடனில் தொடர வரப்போ தான் இதை நான் படிச்சுட்டு இருந்தேன். ஒவ்வொரு வாரம் முடிகிறப்போ அடுத்த வாரம் எப்போ வரும்னு தோணும் இதை படிக்கிறதுக்கு. இவரோட எழுத்துக்கள்லாம் அவ்வளோ நல்லா இருக்கும். இதை நீங்கள் ஒவ்வொரு பகுதியை படிக்கிறப்போ உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது, அவ்வளோ குயிக்காக படிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லா எழுதியிருப்பாங்க.
பரியேறும் பெருமாளில் வந்து ஒரு டயலாக் வரும். ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட சொல்லுவாங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து நிறைய தேவதைகளை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்த டயலாக் அது. ஆனால் அது உண்மையிலேயே மாரி செல்வராஜோட வாழ்க்கையில் நடந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வாழ்க்கையில் ஏகப்பட்ட தேவதைகள் வந்திருக்காங்க.
உதாரணமாக பார்த்திங்கன்னா, அந்த அவங்க ஃப்ரெண்டு ஜோ, புஷ்பலதா, அப்புறம் ராஜி, செல்வலட்சுமி, பூங்குழலி, மணிமேகலை, இன்னும் நிறைய பேர் அவங்க இந்த இதில் குறிப்பிடுறாங்க. இன்னொன்று, இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கிறப்ப அவருடைய உலகத்துக்குள்ளேயே நீங்கள் போயிட்டு வந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அவங்க குடும்பமே உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாயிடும். அந்த திருநெல்வேலி ஊர், அவர் வாழ்ந்த இடங்கள் எல்லாமே அவங்க வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ நெருக்கமாயிடும். வழக்கம் போல் நானும் இந்த இதை படித்து பார்த்துட்டு திருநெல்வேலியில் அந்த தாமிரபரணி ஆற்றுக்கு பக்கத்தில் உள்ள அந்த காட்டு பகுதியெல்லாம் நான் போய் பார்த்துருக்கேன். இதில் சொல்கிற அந்த தேட்டர் பக்கம்லாம் நடந்து போய் பார்த்துருக்கேன். சென்னையில் அவர் சொன்ன அந்த வில்லிவாக்கம் பக்கம் இதெல்லாம் வந்து எனக்கு இதெல்லாம் போய் பார்க்கணும் போல் இருக்கும். இந்த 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 உணர்வுகள்லாம் வச்சு தானே அவங்க எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
Vaazhai திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. இது வந்து தன்னோட சுயசரிதையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Mari Selvaraj சொல்லியிருக்காரு. அதை நான் ரொம்ப எக்ஸைட்டாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அந்த படத்தை பார்க்குறதுக்கு. ஏன்னா அவர் சின்ன வயசில் பண்ண சேட்டையெல்லாம் வந்து திரையில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்குறேன். பார்ப்போம் படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.